உள்ளது நீரு செந்துமை வாய் உயர் பங்கன் திரு ஆலவாயார் திருநீரே. அதாவது திருநீருக்கு அவ்வளவு விசேஷம். திருநீர்னு சொன்னா விபூதி நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேர் திருநீர்னு பேரு. அதனாலதான் சைவர்கள் விபூதி இடுகிறார், வைணவர்கள் திருநாமம் இடுகிறார்கள். இதுல ஒரு பெரிய ஒரு சூக்ஷ்மம் அடங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னாக்க, ஒரு மனிதன் வந்து பிறக்கின்றான். பிறந்து மனிதனாக பிறந்தால் ஒரு நாளைக்கு என்னைக்கு இருந்தாலும் இறைவன் பாதத்தில் போய் சேர வேண்டும். அது விதிக்கப்பட்ட கடமை. அதனாலதான் ராமர் அவதாரம் எடுத்தார், பகவான் அதில் போய் அப்புறம் அவங்க இருக்கா. அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா அவரும் அப்படிதான். அந்த மாதிரி சித்த புருஷர்கள், இப்போ saibaba, சங்கராச்சாரியார், இவாளெல்லாம் சித்த புருஷார்கள். இவாளெல்லாம் மீண்டும் வந்து தெய்வமாக இருப்பான். இதுதான் சூக்ஷ்மம். இது வந்து கடவுளுக்கும் சித்த புருஷர்களுக்கும் உள்ள ஒரு தத்துவம். அதனாலதான் இவாளை நம்ம வழிபடக்கூடிய காரணம். ஆனா மனிதன் ஒரு தடவை இறந்தான்னு சொன்னா அவன் திரும்பி வர்றதில்லை. அது காரணம் என்னன்னா, அவன் சித்திக்கல. அவனுடைய மனிதன் என்ன பண்றான், உழறான். மனுஷனுடைய வாழ்க்கையில உழறான். அப்ப அவனுக்கு பலவிதமான எண்ணங்கள். எல்லாரும் எல்லாரும் சித்தி ஆயிட்டா அப்புறம் என்ன இருக்கு? அதாவது ஊட்டினா ஒண்ணுதான் இருக்கணும், கொடைக்கானல்னா ஒண்ணுதான் இருக்கணும். எல்லாமே ஊட்டியா இருந்துச்சுன்னா அந்த வெயிலுக்கு என்ன அர்த்தம், அப்புறம் ஊட்டிக்கு என்ன அர்த்தம்? ஊட்டியை தேடி யாரும் போக மாட்டான். காஷ்மீர்னா ஒரு காஷ்மீர் இருந்தா தான் முடியும். எல்லாமே காஷ்மீர் இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லிக்கலாம், திருப்பதினா ஒண்ணுதான். நான் தென் திருப்பதின்னு சொல்லலாம், வட திருப்பதின்னு சொல்லலாம், தென் சபரிமலைன்னு சொல்லலாம். சபரிமலைலாம் ஒண்ணுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாபான்னா ஷீரடி தான். அதனால நம்ம வச்சுக்கலாம், எங்க வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நம்மளுடைய ஆத்மாக்கு என்ன நமக்கு தகுந்த மாதிரி ஒரு கடை வைக்கிற மாதிரி வரிசையாக கடையை அது ஒரு வியாபாரம் நடத்திட்டு ஆத்மார்த்தமா சில இடத்துல நம்ம செய்யறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னா, அந்த கோவில் எவ்வளவு தூரம் கிட்டக்க இருக்கோ அந்த அளவுக்கு அங்க இருக்கிற குடியிருப்பு வாசிகளுக்கு ஒரு சிறந்தது ஒரு பக்தி. ஆனா எத்தனை குடி பக்கத்துல இருந்தாலும் அங்கேயே தேடிட்டு தான் போவாங்க வேற இடத்துக்கு. அது ஒரு பழக்கம். ஏன்னா அப்பதான் வெளியில போற மாதிரி ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்குங்கிறதுக்காக போறது. ஆனா பத்து நாள் விரதம் இருந்து சந்தோஷமா போயிட்டு திருப்பதி போயிட்டு சபரிமலைக்கு போயிட்டு இப்படிலாம் வந்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். உள்ளூர் கோவிலையும் நம்ம நினைக்கிறோம், உள்ளூர்ல இருக்கிறதையும் நம்ம வந்து வழிபடணும். அது மாதிரி தான் கிராம தேவதை எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து சுவாமி வர்றாருன்னு சொன்னாக்க ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தை ஒரு புண்ணியம் இருந்திருக்கணும். அதான் மனிதனுக்கே எழுதுறா ஜாதகம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் வசதி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தே ஜென்ம பத்திரிகை அப்படின்னு சொல்லி ஜாதகம் எழுதுறான்.
மனுஷன் பிறக்கிறது என்ன, அவன் செஞ்ச புண்ணியத்தினாலதான் அவன் வந்து நல்ல சித்தி அடைகிறான். அவன் செய்யக்கூடிய புண்ணியங்கள், தர்மங்கள், தானங்கள், செய்யக்கூடிய செயல்களால்தான் அவனுடைய இறப்பானது விதிக்கப்படுகிறது. ஒருடைய மனிதனுடைய இறப்பை வச்ச அவன் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருப்பாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். மனிதன் பிறக்கிறது பெருசு இல்லை, அவன் இறக்கிறது தான் பெருசு. அந்த இறப்பினுடைய விசேஷம் தான் அவன் செஞ்ச புண்ணியத்தினுடைய வெளிப்பாடு. கஷ்டப்படாம சாகணும். நீ நூறு வயசு இருக்கலாம், நூத்தி பத்து வயசு இருக்கலாம், எவ்வளவு வயசு வேணாலும் இருக்கலாம். சொல்லணும்னு சொன்னா நம்ம மோடியோட அம்மா மாதிரி இருக்கலாம். எவ்வளவு கடைசி வரைக்கும் ஆட்டோவில் போயிட்டு வந்தான். இதை நான் அரசியலுக்காக சொல்லவில்லை, பொதுவாக ஒருத்தருடைய வயசை பற்றி சொல்ல வரேன். அதே மாதிரி பெரியவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. சங்கராச்சாரியார் வந்து தினம் ஒரு கவலை பொறி சாப்பிட்டு வாழ்ந்திருக்கார். அப்ப அந்த மனக்கட்டுப்பாடு, அந்த குண்டலினி சக்தியை அடக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. இப்படி அந்த வாழ்க்கை வாழ்ந்ததனுடைய சரித்திரம் தான் நமக்கு முக்கியம். இறப்பினுடைய சக்தி தான் முக்கியம். கஷ்டப்படாம வீட்டில் இருக்கிறவங்க கஷ்டம் கொடுக்காம இறக்குறாங்க பாருங்க, அதனுடைய புண்ணியம் வேற ஒன்றும் கிடையாது. அதாவது தன் வேலையை தான் செஞ்சுக்கணும். நான் பாத்ரூம் போய்க்கணும், குளிக்கணும், என்னுடைய துணி நான் கட்டிக்கணும், நான் சாப்பிடணும், அதுதான் நான் சுவாமிகிட்ட வேண்டிக்கணும். என்னுடைய வேலையை நான் செஞ்சுக்க கூடாது. ஏன்னா காவல் பண்றதுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, பேரா இருக்காங்க, பேத்தி இருக்கா, அது வேற விஷயம். ஆனால் பாத்ரூம் போனால் நான் தான் போகணும், குளிக்கணும்னா நான் தான் குளிக்கணும், சாப்பிடணும் நான் தான் சாப்பிடணும். அப்ப அந்த சக்தி யார் கொடுக்கணும்னா கடவுள் தான் கொடுக்க முடியும். அது ரொம்ப பேருக்கு தெரியறது இல்லை. நம்ம இன்னைக்கு நல்லா நடந்திருந்தா இன்னைக்கு மனுஷன் ரத்தம் சுண்டி போச்சுன்னு சொன்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கடவுளுடைய சக்தி இருந்தால் ஒரு அந்நியல் நீ வந்து உன்னுடைய காலத்தில் என்னை இது பண்ண முடியாது. ஒரு மனிதனுக்கு வியாதி வரலாம், இந்த வியாதி குணமா இருந்தது என்னன்னா கடவுளால் தான், கடவுள் சக்தியால் தான், இந்த நம்பிக்கையால் தான். அதனாலதான் பூர்வ ஜென்ம புண்ணியம் பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னா அப்படி சொல்லிதான் ஜாதகத்தை எழுதுறான். பதவி பூர்வ புண்ணியானா, உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியத்தை வச்சு நீ நல்ல புண்ணியத்தை கட்டுக்கோங்க. ஒரு மனுஷனுக்கு மூணு தடவை தான் ஜாதகம் எழுதுறான், இது பத்திரிக்கை எழுதுறான். ஜென்ம பத்திரிக்கை, அப்புறம் லக்ன பத்திரிக்கை, அப்புறம் சர்ம பத்திரிக்கை. மூணு பத்திரிக்கை உண்டு ஒரு மனுஷனுக்கு பிறந்தா. பிறந்தோன்னே ஒரு ஜாதகத்துக்காக ஒண்ணு, அப்புறம் லக்ன பத்திரிக்கை அதையும் சேர்த்துக்கலாம் கல்யாணத்துக்காக, அப்புறம் இறந்தோன்னே ஒரு சர்ம பத்திரிக்கைன்னு உண்டு. இப்படி நிறைய விசேஷங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் இந்த பக்தியை நாம் சுவாமிகிட்ட நம்ம ஒப்படைக்கிறோமோ அந்த அளவுக்கு பக்தி உண்டு. இப்ப நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். விபூதியை சொன்னேன், அதுக்கு திருநீர், திருமண் அப்படின்னா மனிதனுடைய உடம்பு நீராகவும் ஆகலாம், மண்ணாகவும் ஆகலாம். ஒரு மனிதனை எரிவூட்டம் செய்யலாம், புதைக்கவும் செய்யலாம். அதுதான் சொன்னா, எந்த நேரமும் தினம் காலமுறை இந்த விபூதி இருந்தால் அந்த உடம்பு என்னைக்கு இருந்தாலும் நீராக போகக்கூடிய உடம்பு. திருமண் அந்த என்னைக்கு இருந்தாலும் அந்த உடம்பு மண்ணாக போகக்கூடிய உடம்பு. கடவுளுக்காக ஒப்படைக்கப்பட்ட உடம்புன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது எவ்வளவு ஒரு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும் அந்த இந்து மக்களுடைய ஒரு பெரிய புண்ணியம். அந்தந்த மதத்தில் அவரவர்கள் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. மற்ற மதத்தை நாம் தவறாக மதிப்பிடக்கூடாது. என்ன இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடு, அந்த எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த கட்டுப்பாடு வேணும். இந்த மத கோட்பாடை கடைபிடிக்கணும். நீ இந்துவா இருக்கிறியா, இந்து மதத்தை கோட்பாடை கடைபிடி. நீ ஒரு முஸ்லீமா இருக்கிறியா, முஸ்லீம்களுடைய மதத்தினுடைய கோட்பாடை கடைபிடி. ஒரு கிறிஸ்டினா இருக்கிறியா, கிறிஸ்டினுடைய கோட்பாடை கடைபிடி. நீ சீக்கியனா இருக்கிறியா, சீக்கியனை பற்றி கடைபிடி. அதுக்கு துரோகம் பண்ண செய்யறது ஒண்ணு, அடங்கிறது போல இடிக்கிறது பெருமா போயிருவாங்க. சாமி கும்பிட்டுட்டு செய்யறது பூரா பின்னாடி வேற வேற. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது துரோக மனப்பான்மை. நீ ஒரு எடுத்த காரியத்தை நம்பிக்கையா இருக்கணும். நீ நினைச்சிட்டு இருக்கலாம் இன்னைக்கு நமக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, நல்லா பண்றோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா கடவுள் பார்த்துட்டே இருப்பான் உனக்கு லக்னம் போடுறதுக்கு. எப்படி அவனை எடுக்கலாம்? இறந்துட்டா அது போறது. இறந்தா உடனே இறந்தாலும் அவன் புண்ணியம் பண்ணினான். அவன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்படணுமோ அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருவார். அது தெரியாது. ஆனா சரணாகதின்னு அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் விட்டுருவார். அப்பா நான் செஞ்சதெல்லாம் பாபங்களை என்னை மன்னிச்சுடு. அதனாலதான் கடைசி காலத்துல ரொம்ப பேர் கடவுள்கிட்ட போய் சரணாகதி அடைவான். அறுபது வயசுல ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரணாகதி மனிதனுக்கே உண்டு. நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு பொண்டாட்டி என்ன ஏதுன்னு விரட்டுவான். ஒரு அறுபது வயசுக்கு பார்த்தீங்கன்னா சரணாகதி அடைஞ்சிருவான். என்ன காரணம்? உடம்பு சக்தி குறைஞ்சு போகுது. அவனுடைய அந்த பெண்ணாடி தயவு தேவைப்படும். இப்படியெல்லாம் மனித வாழ்க்கையினுடைய இயல்புகள் நிறையாக நாம் சொல்லிட்டே போகலாம். நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, அந்த திருநீருக்கு அவ்வளவு மந்திரமாவது நீர், சுந்தரமாவது நீர். இந்த இட்டுனா அதில் இருக்கிற மந்திரங்கள்லாம் கிடைக்கிறதா? சுந்தரமாவது நீர். சுந்தரம்னா அழகுன்னு பேரு. ஒரு மனுஷன் நெத்தியில விபூதி எடுத்துன்னு போனா ஒரு அழகு. இந்த தமிழ்நாட்டெல்லாம் மரியாதை கிடையாது. நீங்க தமிழ்நாட்டை தாண்டிட்டீங்கன்னா இந்த விபூதிக்கும் இந்த வச்சத்துக்கும் நீ எடுத்துன்னு போற ஒரு புடவைக்கும் என்னதான் சுடிதார் புடவை கட்டின்னு போனா அது மரியாதை, ஒரு வேட்டி கட்டின்னு போனா அதுக்கு ஒரு மரியாதை. நமஸ்காரம் அம்மா பண்ணிட்டு வந்திருக்காருமா. இந்த தமிழ்நாட்டில் வந்து ஏன்னா எப்போ இருக்கிற இடத்துல அருமை தெரியாது. ஏன்னா இங்க நிறைய உற்பத்தி ஆனாங்க இல்லையா, அதனால எப்போதுமே வந்து வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுடைய அருமை தெரியாது, வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது அருமை, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
அந்த மாதிரிதான் அடுத்தவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய பெருமை. பார்த்தீங்கன்னா நீங்க ஆந்திரா பக்கம் போயிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு மரியாதை இந்த வேட்டிக்கு. ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அப்படியே ஒரு நமஸ்காரம் பண்ணுவாங்க.
பஞ்சகச்ச வேட்டி
அதான் பஞ்சகச்சம்னு சொல்றதுக்கு தான் நான் சொன்னேன். பொதுவாக அந்த வேட்டிக்குன்னே ஒரு மரியாதை. இப்படியெல்லாம் ஒரு இது கொடுத்துருக்கிறதுனால நாம் அந்த மரியாதையை கவர்ந்து பண்ணி மந்திரமாவது நீர், சுந்தரமாவது நீர். சுந்தரம்னா அழகுன்னா, அதனாலதான் சுந்தர காண்டம்னு பேர் இருக்கு. ஆனா ஆஞ்சநேயரோட அந்த இதுல பாத்தீங்கன்னா ராமாயணத்துல இந்த சுந்தர காண்டம்னு ஒண்ணு உண்டு. அதுக்கு பேர் ஏன் சுந்தரம் வச்சாங்கன்னா அதை கேட்டாலே அவ்வளோ அழகா. அதனாலதான் வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்குன்னா சுந்தர காண்டம் அப்படின்னு சொல்லுவான். அதனால சுந்தரமாவது பேர் வைப்பா, சுந்தரம்னு பேர் வச்சிருப்பா, அவன் அழகு வழியும் அப்படியே பேருக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது. சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர். அதாவது துதிக்கனா வணங்க வணங்குறோம், அந்த நீரை வந்து நாம் வணங்குகிறோம். டெய்லி எடுத்து ஜபிச்சு திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் ஒரு வாயும் வந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் அப்படின்னு சொல்லி அந்த விபூதி எடுத்துக்கும் பொழுது என்ன ஆனந்தம். துதிக்கப்படுவது நீர். தந்திரமாவது நீர். தந்திரம் சொன்னா மந்திர தந்திரத்துக்கெல்லாம் அது வந்து அடிபட்டுரும். உனக்கு யாராவது பில்லி சூனியம் ஏவல் வச்சிருந்தாங்கன்னா அந்த விபூதியை வந்து இப்ப கொண்டு கொடுக்குறான். தந்திரமாவது நீர். சமயத்தில் உள்ளது நீர், சைவ சமயத்திலே உள்ளது நீர். திரு ஆலவாயான் திருநீரே, இவருடைய ஈஸ்வரனுடைய திருநீர் அப்படி ஒரு விசேஷம் அப்படிங்கிறதுனால அந்த திருநீரை பற்றி நாம் சொன்னேன். இப்பதான் இப்பொழுது பதினோரு திரவியங்களாலே பதினோரு தடவை ருத்ரம் ஜபிக்கப்பட்டு பாபாவுக்கு அபிஷேகம் செய்யப்பட இருக்கின்றது. முதல்ல சந்தனாதி தைலம், அதன் பிறகு பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், தேன், பால், தேன், தயிர், அப்புறம் என்ன போட்டிருக்கு, பழச்சாறு, கரும்புச்சாறு, இளநீர், சந்தனம், இப்படி பதினோரு திரவியங்களால சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட இருக்கின்றது. சாதாரணமாக வீடுகளில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிவலிங்கத்தை வச்சு நம்ம அதில் அபிஷேகம் பண்ணுவோம். சாட்சாத் குருவாக இருக்கக்கூடிய அதான் சொன்ன சித்த புருஷர்களும் கடவுளாக மனிதனும் தெய்வமுமாகி அப்படின்னு ஒரு பாட்டே வரும். மனிதனும் தெய்வமுமாகி அன்பாலும் குறைதவிர்க்கும் குணப்பெரும் குன்றமே அப்படின்னு பாட்டே வருது. மனிதன் தான் தெய்வமா மாறான். அந்த வகையில மனிதனாய் அவதரித்து சித்த புருஷராய் ஆகி பலவிதமான அவருடைய வழித்தோன்றல்கள்லாம் அவருடைய புகழ்கள்லாம் இருக்காங்க. பாபான்னு சொன்னா அப்படியே சந்தோஷப்படக்கூடியவர்களா இருக்கா. அந்த மாதிரி ஒரு பாபாவை இந்த இடத்துல நம்ம ராஜஸ்தான்ல போய் சுத்த மார்பிள் தேடி எடுத்து அதனுடைய தரத்தை சோதித்து பின்னர் இந்த ஆலயத்திலே சுமார் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு வெள்ளத்திலிருந்து நாம் அன்னதானம் செய்து கொண்டு வருகின்றோம். இந்த வகையில சும்மா சாதாரணமாக வீட்டு வாசலே வச்சு அந்த அன்னதானங்கள்லாம் செஞ்சுட்டு இந்த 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 பக்கத்தில் இருக்கிற பாபா தான் அங்கே வீட்டிலிருந்தார். விநாயகர், ஆஞ்சநேயர் ஸ்தாபனத்தினுடைய ட்ரஸ்டி நிர்வாகி அவர்கள் தான் இதற்கு முயற்சி எடுத்து எல்லாவற்றையும் செய்து கொடுத்தார்கள். அவர்கள் தற்பொழுது மறைந்து விட்டார்கள். அவர்களும் தெய்வமாகிவிட்டார்கள். அவருடைய ஞாபகமாகத்தான் இது கலாமணி ட்ரஸ்ட் என்ற ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பேரில் இந்த ராஜஸ்தானிலிருந்து இந்த கல்லை நாம் வரவைத்து அங்கேயே இது சிற்ப சாஸ்திரப்படி சிலை செய்யப்பட்டு சுமார் அஞ்சு அடி உயரம் கொண்ட இந்த பாபாவை அங்கிருந்து லாரியில எடுத்துட்டு வந்து பின்பக்கம் அங்கே திறந்து வச்சிருக்கோம். பாபாவை ஏற்றுறதுக்காக, ஏன்னா ரெண்டாவது மாடியில் இருக்கார் பாபா இல்லையா, அவர் ஏற்றுறதுக்காக திறந்து வச்சிருக்கோம். அத்தனை கிலோமீட்டர் ராஜஸ்தான்லேருந்து வரணும். இதை ஏற்றுறதுக்கு நான் கிரேன் சொல்லி வச்சிருந்தேன். இந்த பாபாவை ஏற்றணும், இதுக்கு ஒரு கிரேன் கொண்டு வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். ஐயா நீங்கள் சொல்லுங்க, என்னைக்கு வருதுன்னு சொல்லுங்க, நான் உடனே வண்டி எடுத்துருவேன். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே சொல்லுங்க போகிறோம், நான் வண்டி இங்கே பக்கத்தில் தான் இருக்கீங்க, படப்பைக்கிட்ட தான் இருக்கு, வண்டி இருக்குது, வந்துடும், நான் ஏற்றிடலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். ராஜஸ்தான்லேருந்து கிளம்பி மூணு நாள் நாலு நாள் வரும் வண்டி வரும். அவன் ஒரு சிலை மட்டும் எடுத்துன்னு வருவான், வரமாட்டான். ஏன்னா அவன் வண்டி வரதுனால லாரி வரதுனால நாலு அஞ்சு சிலைகள் எடுத்துன்னு வருவான். அவன் அந்த பக்கம் போயிட்டு இது ஈஸியாக தான் போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணான், ஐயா வந்துன்னு இருக்கோம் அப்படின்னா. நானும் இவார்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி சுவாமி வரார், நீங்கள் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா உடனே அவன் கிளம்பணுங்கிறான், வேற ஒரு இடத்துக்கு சிலை எடுத்துன்னு போகணுங்கிறான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டேன். சரிங்க வந்துடும் சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டார். என்ன ஒரு ஒரு இது பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய அருள் பார்த்தீங்கன்னா, அந்த பாபாவுடைய லாரி நேரா வந்து இந்த ரோட்ல எட்டாவது தெருல வந்து இங்க திரும்புறது, கிரேன் வந்து ஏழாவது தெருல வந்து திரும்புறது. ரெண்டும் ஒரே சமயத்துல அந்த கிரவுண்ட் பின்பக்க கிரவுண்ட் வந்து இருக்குது. வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டும் ஒரே சமயத்துல வந்தது. உடனடியாக யாரும் யாருக்காக காத்தில்லை. பகவான் அப்படியே பொட்டியோட அப்படியே கிரேன் வச்சு அழகா அவன் அந்த கிரேன் வச்சிருக்கிறவன் புது கயிறு கொண்டு வந்தான். சுவாமி ஏற்றணும்னு சொல்லிட்டு புது கயிறு, அந்த ரோப், அந்த புது ரோப் போட்டு பாபா பாபா அஞ்சே நிமிஷத்துல பின்பக்கமா ஏறி வந்துட்டார். வந்து இன்னைக்கு பாபாவை கொண்டு வச்சாச்சு. ஏன்னா ஆள்லாம் தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி வந்தவர்கள் ராஜஸ்தான்லேருந்து வந்து இப்போ தொடர்ந்து நம்ம கொரோனா சமயத்தில் தான் அந்த ஆலயமானது கட்டப்பட்டது. கும்பாபிஷேகம் வைக்கணும், என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு இருக்கும்போது கொரோனா எல்லாம் தடை, எதுவும் கும்பாபிஷேகம் கிடையாது, அது கிடையாது, எல்லாம் அண்ணா வீட்டுக்குள்ளே பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம் இப்படி நடந்துட்டு இருந்தது. நான் தைரியமாக தேதியை வச்சாச்சு. பாபாவுடைய அருளால் அவருக்கு வேணும்னா நீ பப்ளிசிட்டி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி பிப்ரவரி பதினாலாம் தேதி வச்சாச்சு. இருபத்தி ரெண்டு வச்சோன்னே பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு கொரோனா வாபஸ், எல்லா தடையெல்லாம் வாபஸ். ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டாங்க. அப்ப என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அங்கெல்லாம் எல்லாருக்கும் நல்லா யாகசாலை போட்டு மிக சிறப்பான முறையில கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது ஏன் மேலே வச்சேன்னு சொன்னாங்க, இப்ப நம்ம போறோம் திருப்பதியில போய் மலையேறி போறோம், உச்சி பிள்ளையார போய் மலையேறி போடுறோம், நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஏறுறோம், திருத்தணியில போய் ஏறுறோம், எல்லா மலையும் ஏறுறோம், அதெல்லாம் ஏறுறோம். ஏறி ஏறி வரக்கூடாதா? சாமியை வந்து உடலுக்கு ஆரோக்கியம் ஒண்ணு. தினசரி நீ ஆலயத்துக்கு வந்து ஒரு பத்து படி ஏறி வந்தீங்கன்னா நீ நடக்கிறது இல்லை, அட்லீஸ்ட் உன்னுடைய சுகர் இருக்குங்கிறா, பிபி இருக்குங்கிறா, அந்த சுவாமியை நடக்கிறதுக்காக போறேன். அதனாலதான் மெயினா வந்து சுவாமி மேலே கொண்டு வச்சது காரணம், புடிவாதமா ஏறி வரணும் மேலே. மற்ற சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம போலியா, அந்த மாதிரி சுவாமி எவ்வளவுக்கு எவ்வளவு மேலே இருக்காரோ அவ்வளோ தூரம் விசேஷங்கிற காரணத்தினாலதான். ஏன்னா கீழே கூட சாமி வச்சிருக்கலாம், கீழே சாமி வச்சுட்டு மேலே இது பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எல்லாம் குந்தனாவில போறது ஒன்றும் இல்லை. மனிதன் வந்து கொஞ்ச நேரமாவது இந்த சுவாமி கிட்ட கஷ்டப்படணும். உடல் உடல் அந்த இது இருந்ததுனாக்க நீ கஷ்டப்பட்டீங்கன்னா உன்னுடைய உடல் உபாதை தீரும். அதுக்காக தான் இவர் ரெண்டாவது மாடியில கொண்டு வச்சது. அந்த கலாவதி அம்மையாருடைய ஞாபகமாகவும் இந்த தொடர்ந்து இங்கு அன்னதானங்களும் மற்ற செயல்கள் நடைபெற்று வருகிறது. பலவிதமான வெளியில் உள்ளவர்கள் எல்லாம் உதவி செய்கிறார்கள். எல்லோரும் இந்த விசேஷத்துக்கு நாங்கள் யாரையும் வந்து டொனேஷன்ஸ்லாம் கேட்கறது கிடையாது. அவர்களாக கொடுத்தா வாங்கிக்கிறது, எதுவுமே நாங்கள் கேட்கறது கிடையாது. சொல்லுவோம், இந்த மாதிரி நடக்கிறது, உங்களால் முடிஞ்சது நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால யாரையும் போய் இவ்வளோதான் ரசீது போட்டு வச்சுட்டு இப்போ இந்த பூஜை கூட அந்த பூஜை கூட இந்த பூஜை கூட கேட்குற பழக்கம் கிடையாது. தொடர்ந்து நடைபெறுகிறது. மக்களுடைய ஆதரவு எப்போதும் வியாழக்கிழமை வராங்க, பூஜைக்கு வராங்க. நிறையா பேர் வந்து சுவாமிக்கு பிரசாதம் வாங்கி மனசார சந்தோஷமா சாப்பிட்டு போறாங்க. அந்த புண்ணியம் கிடைச்சா போதும். தான் சொன்னேன், பூர்வ ஜென்ம புண்ணியம் ஏதோ பண்ணிருக்கிற பாக்கியத்தை பகவான் எனக்கு கொடுத்துருக்கார். அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் பூவோட சேர்ந்து நானும் மனம் கெடுது. நான்கிற வார்த்தை கூடாது, நான் எனது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எதுக்காக சொல்ல வேண்டிய நிர்பந்தம் சொல்லுகின்றேன். அதனால இந்த இடத்துல என்னுடைய மகன்கள் இரண்டு பேரும் இதுக்கு பெரிய சப்போர்ட் பண்றார்கள். மாசம் மாசம் தேவையான செலவுகளுக்கு பணம் அனுப்புகிறார்கள். இப்படியெல்லாம் நிறைய நடக்கிறது. பக்தர்களுடைய அனுசரணையும் அன்பும் இருக்கின்றது. அதனால் அந்த பாபாவுடைய தொடர்ந்து நடைபெற, மேலும் மேலும் வளர, பக்தர்கள் நினைச்ச காரியம் கைகூட, அதுக்காக தான் அந்த புது வருஷத்தை இது பண்றோம். அதையும் சொல்லணும். வரலாறு மட்டும் முக்கியம் இல்லை, எதுக்காக பண்றோங்கிறதையும் சொல்லணும். இந்த இடத்துல சுவாமியுடைய அனுகிரகத்தால் இப்பொழுது பதினோரு அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த அபிஷேகத்தினால பகவான் திருப்திப்பட்டு பக்தர்களுக்கு எல்லா நலமும் பெருகி இந்த குரோதி வருஷமானது எல்லா சங்கடத்தையும் நீங்கி வெயிலுடைய தாக்கத்திலிருந்து மக்கள் விடுபட்டு தாங்கக்கூடிய சக்தியை அடைபட்டு இந்தியாவிலே ஒரு நல்ல ஆட்சியும் அமைய வேண்டி எல்லாருக்கும் இந்த மக்களுக்கு தகுந்த மாதிரியான ஆட்சி அமையணும் அப்படிங்கிற பிரார்த்தனை பண்ணி, அது இந்த கட்சி அந்த கட்சி நமக்கு கிடையாது. சாமிக்கு எது நல்லதுன்னு தோன்றுதோ அந்த ஆட்சி அமைந்து எல்லா மக்களும் சேமமா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி, யார் வேணாலும் வரட்டும், நமக்கு கவலை இல்லை. அது நமக்கு அதுக்கு வேலை இல்லை, நமக்கு பிரச்சாரம் இல்லை. நல்ல மனுஷா வந்து உட்காரணும், அவ்வளவுதான். யாரா இருந்தாலும் சரி, அது நல்லதா நடக்கணும். மக்களை நினைக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். நல்லார் ஒருவர் ஊரிலே அவன் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைனா. அதனால ராஜா யதா ராஜா ததா பிரஜானா. ராஜா நல்லா இருந்தா பிரஜை நல்லா இருப்பான். அதுதான் அதனுடைய இது. ராஜா நல்லா ராஜாவா நமக்கு அமைஞ்சு எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இப்பொழுது அபிஷேகமானது ஆரம்பிக்க இருக்கின்றோம். அனைவரும் தரிசனம் செய்து எல்லாம் வல்ல பாபாவை பிரார்த்தனை செய்து உங்கள் இல்லங்களிலே எல்லா நலமும் பெருக இந்த வருஷத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பிச்சுமணி சிவாச்சாரியார்.